எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. சகோதரி வந்து நாங்கள் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வச்சு சின்னமாக ஒரு பாட்டு பாட்டு பாடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று வெள்ளைக்கண்ணை அழுத்திருங்க. பழைய பாட்டு தான். மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை என்னும் ராசாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை என்னும் ராசாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. அம்மாடி உன்மேனி பொன் வண்ணமோ, அழகான உன்மேனி பொன் வண்ணமோ, அம்மாடி உன்மேனி பொன் வண்ணமோ, அழகான உன்மேனி பொன் வண்ணமோ, மாதங்கள் பதமாக உருவானதோ, மகாராணி முகம் இங்கு மெருகேறுதோ, ஆடாத பெண்ணோ நல்லாடு. பாய். எல்லாருக்கும் அந்த பாட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, விலைக்கு நடத்துங்க. Okay, bye.